எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கி உங்கள்கிட்ட நன்றி சொல்கிறதுக்கான பதிவு. காலையில் எந்திரிச்சி வக்கனையாக தத்துவம் சொல்கிற புத்தி கொஞ்சம் வாழ்க்கையிலும் இருந்தால் நல்லத்தானே இருக்கும். உங்களை சொல்ல, என்னை சொன்னேன். எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்ரீக்கு காலையில் எந்திரிச்சா இதே பொழப்பு, தத்துவ மழை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பரவாயில்ல, எனக்கு அது பிடிச்சிருக்குது. என்னை எத்தனை பேர் விமர்சனம் செஞ்சாலும் அதில் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. அதனால் நான் தத்துவம் சொல்லியே தான் ஆவேன். எனக்கு பிடிச்சிருக்குது, என்னையை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பிடிச்சிருக்குது. நான் ஏன் மற்றவங்களோட விமர்சனங்களை காது கொடுத்து கேட்கணும்? சரிதானே? இப்படி தான் இருக்கணும். அடுத்தவங்களை பற்றி கவலைப்பட்டுட்ருக்கு, அடுத்தவங்க பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு சொன்னது நான் அப்படி சொல்லலை. கவலைப்படணும். நம்மளை விமர்சனம் செய்கிறவங்களை பற்றி கவலைப்படக்கூடாது, அதைத்தான் சொன்னேன். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய நன்றிகளை என்னால் வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. ஒரு சமயத்தில் நான் இந்த யூடியூப்பை விட்டுட்டு போயிடலான்னு நினச்சப்ப விமர்சனங்கள் தான். அது கூட நான் ஏன் என்னை விமர்சனம் செய்கிறவங்களுக்காக இதை விட்டு நான் போகணும்? எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணுறாங்க.